அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து புரட்டாசி விரதம் உறவுகளே. புரட்டாசி விரதம் நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னா சோறு, சாம்பார், ரசம், கோசு பொரியல், அதுக்கப்புறம் வந்து வடை, பாயாசம், அப்பளம், மாவிளக்கு எல்லாமே வந்து இன்னைக்கு வெங்கடாஜலபதிக்கு இன்னைக்கு படைக்க போகிறோம் உறவுகளே. இன்னைக்கு சனிக்கிழமை. வாங்க சாப்பிடலாம். உளுத்த வடை உறவுகளே, இங்க பாருங்க. என்ன பாயாசம் பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு பாயாசம். பாசிப்பருப்பு, சவ்வரிசி, வெல்லம் இது போட்டு தான் பாயாசம். மாமா அந்த சாமி ரூம்ல அந்த பா துளசி மாலை இருக்கு பாரு, அதெல்லாம் எடுத்து அதை ஒன்று ஒன்றுக்கா போடு மாமா.
தம்பி போடுவான். நான் கிளம்பிட்டேன், வேலை
அவன் போட மாட்டேங்கிறான் அவன். படைக்கக்குள்ள நீ இருக்க மாட்டியா?
பதினோரு மணிக்கு ஊசி ஊசி போடுறதுக்காக வராங்க கோயிலுக்கு.
ஆ ஆ
அவன் அந்த மருந்து போய் அங்கே போய் வாங்கிட்டு வரணுமா? நான் போய் மருந்து வாங்கிட்டேன்.
இப்ப நீ சாப்பிடல?
ஆஹா, சாப்பிட்டாக்கா அவன் சொல்லுவாங்க. அப்புறம் அவன் தான் அவன் தான்.
அவன் தம்பி அந்த இது டேங்க் போட்டுருக்கேன்.
ஆ
ரெடி பண்ணிட்டு ஒரு சாப்பாடு மட்டும் போட்டு கூட்டு வந்து
நீ வந்துட்டு கால் பண்ணு.
புரியல.
நீ வந்துட்டு கால் பண்ணு.
ஆ நான் வந்து தான்
சரி.
கரெக்டாக பதினொன்றைக்கெலாம் வந்துடுவான். அவன் வீட்டுக்கு போகிறேன். சாப்பிட்டு நான் ஃபோன் அடிக்கிறேன்.
ஹை ஏம்மா மணிமாரா எடுத்து வச்சு சத்தவா. இங்க பாருங்க உறவுகளே, நான் எப்பவுமே வந்து பாசி பருப்பு நான் வச்சனாவே பாசி பாசி பருப்பு பாயாசம் சவ்வரிசி போட்டு தான் நான் வைப்பேன். சூப்பராக இருக்கும் உறவுகளே, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வடை பாயாசம் அப்பளத்துக்கு வந்து இது ஊற்றி சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வீட்டில் இன்னைக்கு தான் இன்னைக்கு தான் உறவுகளே ஸ்பெஷல். இன்னைக்கு சனிக்கிழமை விரதன்றதால
என்னம்மா என்னம்மா ஏன்
ஆ அம்மா இதெல்லாம் எடுத்து உள்ளே வச்சுட்டு என்னடா என்னன்னு வந்து கேட்டு இப்போ காக்க சொல்ற? அவ்வளோதான் உறவுகளே. இந்த மாவை எடுத்து வச்சு அப்புறமேலு சுட்டுக்கலாம் பொறுமையா. இது போதும் இப்போக்கி. இங்க பாருங்க, இது ஒரு வேலையாடா உனக்கு? ஆ என்னோட உறவுகள் எல்லாமே யார் யார் வீட்டில் இன்னைக்கு சனிக்கிழமை விரதம்னு மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம வீட்டில் இதான் உறவுகளே இன்னைக்கு ஸ்பெஷல். வாங்க உறவுகளே சாப்பிடலாம். அப்புறம் கோழி வர கோழி குஞ்சுக்கு வர வந்து ஊசி போடுறது, சீ ஊசிங்கிறேன் பாருங்க, சொட்டு மருந்து போடுறதுக்காக வந்து வராங்க. மதியம் மதியமாக நம்ம நைட்டு போகிறதுக்கு வராங்க மணி ஏழு மணிக்கு. அது வர அப்புறமேலு கொல்லைக்கு போகணும் உறவுகளே. கொல்லைக்கு போயிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணணும். என்னோட உறவுகள் எல்லாமே நம்ம நல்லா இருக்கீங்க.
ஏழு மணிக்கு வராங்களா?
இங்கே நைட்டு ஏழு மணிக்கு வராங்க.
அது ஏன் இப்போ?
ஆ அப்பா இப்போ சாப்பாடு கொடுத்து சாப்பாடு மட்டும் கொடுத்து அனுப்பு அப்படின்னுச்சு.
அது ஏன் இப்போ?
அது போகணும் கொல்லைக்கு. நம்ம நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு சோறு எடுத்துக்கிட்டு போகணுமா.
ஓகே உறவுகளே, நான் இப்போ விரதம் படிக்கணும், நேரம் ஆயிடுச்சு. இப்பவே வந்து மணி பதினொன்றரை ஆகுது. பன்னெண்டு மணிக்குள்ளே விரதம் படிச்சாகணும். நம்ம எப்படியுமே வந்து வெங்கடாஜலபதிக்கு துளசி மாலை எல்லாமே போட்டு மாவிளக்கு இன்னும் மாவிளக்கு பிடிக்கவே இல்லைன்னா மாவிளக்கு பிடிச்சி விரதம் பண்ணணும் உறவுகளே. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.